ரூபம் டிவி நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு தமிழகம் முழுவதும் ஒரு முக்கியமான நபர் தான் நினைவு கூர்ந்துட்டு இருக்காங்க. அது யாரு அப்படின்னா கேப்டன் விஜயகாந்த். அவர் நம்மளை விட்டு போய் 2 வருஷங்களாச்சு. அதை பத்தின சில தகவல்களை இப்ப பார்க்கலாம். சென்னை கோயம்பேட்டில் இருக்க தேமுதிக தலைமை அலுவலகத்தில் இருக்கிற அவருடைய நினைவிடத்துல தமிழகத்துல பல பகுதியிலிருந்து வந்த மக்களும் தொண்டர்களும் நீண்ட வரிசையில காத்திருந்து அஞ்சலி செலுத்தினாங்க. அரசியல் கட்சி தலைவர்களும் அஞ்சலி செலுத்தினர். தமிழக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் நேரில் வந்து மலர் தூவி மரியாதை செலுத்தினார். அதனை அடுத்து எடப்பாடி பழனிசாமி, ஓ பன்னீர்செல்வம் உட்பட பல அரசியல் கட்சி தலைவர்களும் அங்க வந்து மரியாதை செலுத்தினாங்க. தற்பொழுது ஆட்சி பொறுப்பில் இருக்கும் அவருடைய மனைவி பிரேமலதா மற்றும் மகன்கள் குடும்பத்தோடு வந்து அவருடைய நினைவிடத்தில் அஞ்சலி செலுத்திட்டு பிறகு தொண்டர்களை பார்த்து உணர்ச்சி வசப்பட்டு பேசியதுல தொண்டர்களும் சோகத்துல மூழ்கிட்டாங்க. கேப்டன் அப்படின்னாலே அனைத்து மக்களுக்கும் வாரி வழங்குவார் அப்படின்னே சொல்லலாம். அதை நினைவுபடுத்துற வகையில தான் தேமுதிக தொண்டர்கள் தமிழகம் முழுவதும் அன்னதானம் மற்றும் ஏழை எளிய மக்களுக்கு வேட்டி சேலைகளை வழங்கினாங்க. சினிமால புரட்சி கலைஞராகவும் அரசியல்ல கருப்பு எம்ஜிஆராகவும் மக்கள் மனசுல நீங்கா இடம் பிடிச்சவர் தான் விஜயகாந்த். அவரை நினைவு கூர்ற வகையில தான் இன்னைக்கு சமூக வலைத்தளங்கள்ல அவர் செஞ்ச நல்ல விஷயங்கள்லாம் ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்கு. மேலும் சில தகவல்களோடு நாளை சந்திக்கிறேன். நன்றி.